ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரான சுக்குமல்லி காஃபி தான் எப்படி போடலான்னு பார்க்கலாம். தனியா 3 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 7 ஏலக்காய், சுக்கு நெசுக்கி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள். ஈவினிங் டைமில் இந்த காஃபி குடித்தா சூப்பராக இருக்கும். இப்போ தனியாவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க, தீயக்கூடாது. நெக்ஸ்ட்டு சுக்குவும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. சுக்கு ரொம்ப நல்லது சளிக்கு. மிளகும் 7 ஏலக்காவையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நான் 1.25 வயசுக்கு அப்புறம் என் பசங்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். 2 வீக்ஸ் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். திரும்ப நீங்கள் புதுசாக அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம அரைச்சோம்ல, அதை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அது கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கலந்திங்கன்னா அது சரியாயிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்துட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொதிக்கும் போது சுகர் ஆட் பண்ணால் தெரிஞ்சிடும். இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ வெடி கட்டிடலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான சுக்கு காஃபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.